கொஞ்சம் வித்தியாசமாக தேக்கலையில் வச்சு சாப்பிட போகிறோம்.
உரப்பு எல்லாம் அருமையாக இருக்குது. கறி அதோட கறி நல்லா பாருங்கள், பொல பொலன்னு வந்துருக்கு கறி நல்லா.
நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து மூணு வருஷத்துக்கு முன்னால் போட்டது. இப்போ திரும்ப ரீ அப்லோட் பண்ணுறோம். நாற்பது வீடியோ போட்டிருக்கோம். அது பண்ண காசு இல்லை. இப்போ ரெண்டு வருஷமாக சென்னையில் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் டெலிவரி பண்ணுறதெல்லாம் இன்னொரு சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஜேடி விலாக்ஸ்னு. டைம் இருந்தால் அதையும் பாருங்கள்.
இன்னைக்கு குட்டி பானைக்குள்ள காடை பிரியாணி தான் செய்ய போகிறோம். பயங்கரமாக ருசிக்க போகிறோம். வெங்காயத்தை நீட்டு தான் அரிஞ்சுப்போம், அப்போ தான் காடை பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்.
வெற்றிகரமாக. சரி, ஆயிரம் நூறு வீடியோ பண்ணிடலாம். ம்
இஞ்சி பூண்டை நசுக்கிப்போம்.
பட்டை வகை, ஏலக்காய், நறுக்குன வெங்காயம்,
அரிசி போட்ட வரைக்கும் நல்லா தெரியும். இது இங்கே
நம்ம கறி
தயிர், காடை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள்,
இது அடுத்து காரத்தில் போடணும்.
தனி மிளகாய்த்தூள்,
அரைச்சி வச்சு தனி மிளகாத்தூள். என்ன போங்க.
அம்மில அரைச்ச பிரியாணி மசாலா தூள், எலுமிச்சை சாறு,
போதும்டா, என்ன முச
தேவையான அளவு தண்ணி,
உப்பு கேட்டாக பார்த்துக்க.
முடு. ம்
அரிசி.
ஏ கம்மி தண்ணி வடிகட்டி போடுறோம்.
எனக்கு காமன் நேரம் வெயிட் பண்ணணுமா?
அரிசி போட்டாச்சு. தம் கட்டுறதுக்காக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது கொதிநிலை வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
இன்றா
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நாங்கள் தம் போட்டுருவோம்.
இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் தம்.
பாப்பா.
அரிசியாக தான்டா இருக்கு.
அவ்வளோதான், தம் போட போகிறோம்.
பத்தாது, வா வா வா, அது பத்தாது.
ஆ
பிசு பிசுன்னு விட்டுதுடா.
கொதிக்கிறாங்க. சரி பண்ணுறது.
ஏய், நீ செய்யறேன்னு சொல்லிட்டு தான் நான் எடுக்கிறேன். ஒருத்த வலி பண்ண உடனே எடுக்க விட்டுறா. அவ்வளோதான், தம் முடிஞ்சிருச்சு. சமாசனம் வருது.
கிட்ட வா. ம்
கொஞ்சம் வித்தியாசமா தேக்கலையில வச்சு சாப்பிட போறோம். போதும்.
அப்படியே அப்படியே விடு.
ம்
உரப்பு எல்லாம் அருமையாக இருக்கு. கறி அதோட கறி வே- நல்லா பாருங்க, பொல பொலன்னு வந்துருக்கு கறி நல்லா.
பார்த்துங்க. வைக்கிட்டா? ம் சூடாக தல. அருமையாக இருக்கு. நல்லா பொல பொல பொலன்னு வந்துருக்கு. வேற லெவல்.